அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நூல் அறிவோம் பகுதியில இன்னைக்கு நம்ம காண்டாமிருகத்தின் பேபி சோப்பு நூலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த நூலை எழுதியவர் திரு கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். இந்த நூலை இவர் யாருக்கு காணிக்கையாக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, புதுகை தென்றல் அதன் வழியாக தமிழ் பணியை ஆற்றி வரக்கூடிய புதுகை மு. தர்மராசன் ஐயா அவர்கள், பேராசிரியர் பானுமதி அவர்கள். அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த நூல் நிவேதிதா பதிப்பக வெளியீடு, நூல் வடிவமைப்பு லாலிபாப் சிறுவர் உலகம், 128 பக்கங்கள் தான். இதனுடைய விலை ரூபாய் 130 மட்டுமே. இதுல எத்தனை கதைகள் இருக்கு தெரியுங்களா? சுமாரா 15 கதைகள் இந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு. அந்தரத்தில் பறந்த தவளையின் நாக்கு, காண்டாமிருகத்தின் பேபி சோப்பு, அலையை விரட்டிய டாமி, மீராவின் ஓவிய மீன்கள், பூமியில் முளைத்த குடை, தேம்பி அழுத மழை மேகம், மூங்கில் வீட்டு எறும்புகள், வேர் முளைத்த கால்கள், தேங்காய் நார் குரங்கு, பரமபத பாம்பு, பல்லியின் கிளுகிளுப்பை, அம்மாவை விரும்பிய கொக்கு, டைனசோர் வடிவ சறுக்கு மரம், பூனையின் கனவுலகு, கழுகு மாமா. ரொம்ப அழகான உள் அட்டை ஓவியங்கள். இந்த உள் அட்டை ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறவங்க, உள் ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறவங்க ஓவியர் வினோத் அவர்கள். ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து ஓவியத்தை பாப்போமா? இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பான இந்த நூலை நீங்களும் வாங்குங்க. காண்டாமிருகத்தின் பேபி சோப்பு. அடுத்த நூல்ல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.